அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். ஏட்டையாவின் கவலை. இறைவனே மனிதராக வந்து அவதாரம் பண்ணால் கூட அவருக்குமே கவலை வரும் அப்படின்னு முந்தி நம்ம பார்த்தோம். அதே போல் ஏட்டையாவுக்கு ஒரு கவலை. அவர் கொத்தடிமையை பார்க்க வந்தார். வயது நாற்பது. அவர் ரொம்ப கவலையோட சொல்கிறாரு, நாற்பது வருடமாக அந்த யூனிஃபார்மை போட்டு நானும் நேர்மையாக நடந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போது எதுக்கு இதை போடுறோம், நம்ம இருந்தானே செத்தானே அப்படிங்கிற மாதிரி கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தினார். அப்போது என்ன என்ன நடந்தது, ஏன் இப்படி வருந்துறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, பி அஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் நான் ஏட்டையாவாக வேலை பார்க்குறேன். அந்த சரகத்தில் பாலன் அப்படிங்கிற ஒரு களவாணி பைய திருட்டு பைய திரியிறான். அவன் அங்கங்கே பஸ் ஸ்டாப்பில் மக்கள் கூடுற இடத்துல, ஏடிஎம் பணம் எடுக்கிற இடத்துல இப்படியெல்லாம் போய் அங்கங்கே களவு, கைப்பையை பிடிங்கிட்டு போயிடுறது, செல்ஃபோனை பிடிங்கிட்டு போயிடுறது, ஏடிஎம் வாசலில் நல்லது செய்கிற மாதிரி ஏழைகள்கிட்ட பணத்தை அபகரிச்சுட்டு போயிடுறான். அவனை எத்தனை தடவை பிடிச்சி இது ஜெயிலில் போட்டாலும் நல்ல பெரிய வக்கீலுகளை வச்சு வெளியே வந்துடுறான். எனக்கு நான் வரக்கூடிய ப்ரமோஷன் அது இது எல்லாமே இதனால் நின்று போகுது. என் மேலே பழி சொல்லு தான் விழுந்திருக்கு. நானும் பச்சை புடவைக்காரியை தான் வணங்குறேன். இவளுடைய ஆட்சியில் ஏன் இப்படி நடக்குது, இவங்களையெல்லாம் பனிஷ் பண்ண மாட்டாளா அப்படின்னு ஓன்னு சொல்லி முடித்தார்.
அவரை ஆசுவாசப்படுத்தி தண்ணி கொடுத்து, கவலைப்படாதீங்க, நான் பச்சை புடவைக்காரிட்ட என்ன ஏதுன்னு அவள் மனம் இருந்தால் என்கிட்ட சொல்லுவாள், நான் உங்களுக்கு சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி அவரை போக வச்சிட்டாரு. இவருக்குமே மனசில் கொஞ்சம் கவலையாக இருந்தது. என்ன நல்லவங்களாம் துன்பப்படுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்க. இவருடைய மனசுலேயும் அதே எண்ணம் வர கோயிலுக்கு போகிறாரு. குழம்பிய நிலையில் கோயிலுக்கு போகிறாரு. போகிற வழியிலேயே ஒரு போலீஸு ஓடி வந்து உங்களை மேடம் கூப்பிடுறாங்க அப்படின்னோடனே, எந்த மேடம் கூப்பிட்றாங்க, எதுக்கு கூப்பிட்றாங்க, என்ன வழக்கு தாக்கல் பண்ணுறீங்க, வாரண்ட் இருக்கா, அப்படி இப்படின்னு கொஸ்டினாக கேட்குறாரு. ஏன்னா அந்த அளவு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, நான் வக்கீலை பார்க்கவா, அந்த அளவுக்கு குழம்பியிருக்காரு மனசே கொத்தடிமை. அப்படின்னோடனே நீங்கள் வந்து மேடத்தை பாருங்கன்னு சொன்னால் சரின்னு போய் பார்த்தாரு. அது காவல் வேனுக்கு முன்னாடி கம்பீரமான தோற்றத்தில் அம்மா நின்றுக்கிட்டு இருந்தா. பார்த்ததே சரின்னு காலில் விழுந்து வணங்கினார். அம்மா சொன்னால், உனக்கே டெய்லி என்னைய பார்த்து பேசுகிற உனக்கே இப்படி ஒரு சந்தேகம் வந்ததுன்னா மற்ற மக்களுக்கு எப்படி சந்தேகம் வராமல் இருக்கும்? அதை நான் இப்போ ஒரு காட்சியாக காமிக்கிறேன், என்ன நடக்கும் ஏதுன்னு காட்சியை காமிக்கிறேன் பாருன்னு சொன்னான். சரின்னு ஒரு காட்சி நடந்தது. என்னென்னா, சென்னையில் பரபரப்பான ஒரு இடம், மக்கள் ஓடவும் அங்கேவும் கூட்டம் கூட்டமாக போகுது. ஆட்டோவோ காரோ பஸ்ஸோ சரு சருன்னு போகிற இடம். பாலன் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் தொழில் என்ன, யாரை எப்படி எதை பட பறிச்சுட்டு போகலாம், பறிச்சுட்டு போனால் எந்த வழியாக தப்பிக்கலாம் அப்படின்னு அவன் கணக்கு போடுவான்ல. நின்றுக்கிட்டு இருக்கான் பாலன். பாலன் தான் களவாணி பைய பேர், ஏட்டையா பேர் பாண்டியன். அப்போ களவாணி பையன் நின்றுட்டு இருக்கான். அதே போல் ஒரு கார் வந்துச்சு. காரில் ஒரு லேடி கையில் கருப்பு கலர் கைப்பை வச்சுருக்கா, அழகாக இருந்தது. பார்த்துட்டான் அவன் கண்ணு பார்த்துருச்சு. சரி, இந்த பையில் நல்ல பணம், ஏடிஎம் கார்டு, செல்ஃபோனு, இன்னும் என்னென்னவோ இருக்கும், நல்லா அழகாக இருக்குது பைய. காரில் வந்து இறங்குறா.
இதை அடிச்சுட்டு இன்ன இந்த இங்கே இருக்கிற சுவர், கட்ட சுவர் மேலே ஏறி குதித்து அடுத்த தெருவில் போய் தப்பிச்சு வரலாம் அப்படின்னு அவன் கணக்கு போட்டான். அதே போல் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கார் வரவும் கைப்பையை பிடுங்கவும் அவன் தப்பிச்சு ஓடவும் அவன் பின்னாடி மக்கள் ஓடி வாராங்க அவனை பிடிக்க. அவன் தப்பிச்சு போகிறவன் என்ன செஞ்சான், பையை கொஞ்சம் பிரித்து பார்த்தான். அதில் உருப்படியாக ஒன்றும் இல்லை, செல்ஃபோன் ஒன்று தான் இருந்தது. சரி செல்ஃபோன்னால் இருக்கேன்னு சொல்லி எடுத்துட்டு அந்த பையை வீசி குப்பையில் போடவும் குப்பை தொட்டியிலேருந்து டமால்னு குண்டு வெடிக்கவும் எங்கே பார்த்தாலும் மக்கள் பரபரப்பாக ஆயிடுச்சு. உடனே போலீஸு கூட்டம் எல்லாம் வந்துருச்சு. அவன் தப்பிச்சு போயிட்டான். அங்கே உள்ள சிசிடிவி கேமராவை போட்டு பார்த்தா அதில் இவன் அந்த கைப்பையை பிடுங்கிட்டு ஓடுறது அழகாக தெரிஞ்சிச்சு. ரெண்டு நாளையில் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. போட்டுட்டு இவங்க பத்து பேர் காயம், அந்த இடத்துல பத்து பேர் காயம். இன்னும் ஒரு சில நாள் போனவுடனே ரெண்டு பேர் இறந்து போயிடுவாங்க. இறந்த உடனே இவனுக்கு தண்டனை ஊர்ஜிதமாகும், ஆயுள் தண்டனையாகவே போட்டுருவாங்க. இவன் தப்பிக்க முடியாது. பச்சை புடவைக்காரி ஆட்சியில் யாரும் தப்ப முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டான் பச்சை புடவைக்காரி. சரின்னு காலில் விழுந்து வணங்கிட்டார். ஏட்டையாவுக்கு நான் என்ன பதில் சொல்ல, இதை சொல்லவா? ஏட்டையாவுக்கு அதெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏட்டையாவுக்கு இனிமேல் நல்ல காலம் பிறக்குது, நீ போய் அவர்கிட்ட பேசு, மூலம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதே போல் இவர் ஏட்டையா வந்தார். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பச்சை புடவைக்காரி சொல்லிட்டா. உங்களுடைய நேர்மைக்கும் நல்லதொரு பரிசு கொடுக்குறா. என்ன பரிசுன்னா, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, நர்ஸு படிச்சிருக்குல்ல, அது ஒரு நல்ல டாக்டர் உங்கள் பெண்ணை கேட்டு வருவார். நீங்கள் ஜாதி பேதம் பார்க்காம ஓகே சொல்லி நல்லபடியாக திருமணம் நடத்தி வைப்பீங்க.
பேரன் பேத்திகளோட நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னார் கொத்தடிமை. உடனே ஏட்டையாவுக்கு சந்தோஷம். காலில் விழுந்து கண்ணீரோட காலில் விழுந்து வணங்கிட்டு போயிட்டார். இதுதான் நமக்குரிய பாடம். கடவுளோட ஆட்சியில் யாரும் தப்ப முடியாது. நன்றி நேயர்களே.